ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம 7th standard இலக்கண வீடியோஸ் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் இயல் 2 என்ன இருக்குது நமக்கு? நால்வகை குறுக்கங்கள், சரிங்களா? இப்போ லாஸ்ட் வீடியோவில் நம்ம என்ன பார்த்தோம்? குற்றியல் உகரம், குற்றியல் லிகரம் பார்த்தோம். அதுவுமே வந்து சார்பெழுத்துக்கள் 10 வகையான சார்பெழுத்துக்களில் அது ரெண்டு வகை, ரெண்டு இது பார்த்தோம். இப்போ வந்து குறுக்கங்கள் நம்ம என்ன இன்னும் 4 இருக்குல்ல குறுக்கங்கள், என்னென்ன இருக்குது? ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். அதை தான் வந்து 4 வகை குறுக்கங்கள் அப்படின்ட்டு சொல்லுவாங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து குறுக்கங்கள் அப்படின்னா என்ன அப்படின்ட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்க, ஒவ்வொரு எழுத்துக்கும் அதை ஒலிப்பதற்கு உரிய கால அளவு உண்டு. அதை தானே மாத்திரை அப்படின்னு சொல்லுவோம். ஒவ்வொரு எழுத்துக்கும் அதை வந்து ஒலிப்பதற்கு என்னது ஒரு கால அளவு உண்டு. இதை மாத்திரை என்பர், சரிங்களா? ஆனால் எல்லா எழுத்துக்களும் எல்லா இடங்களிலும் தமக்குரிய மாத்திரை அளவில் முழுமையாக ஒலிப்பதில்லை. ஸோ எல்லா டைமுமே வந்து எல்லா பிளேஸ்லேயும் வந்து அது என்ன பண்ணாது, அந்த மாத்திரை அளவு வந்து கரெக்டாக அது இப்போ வந்து உயிரெழுத்துக்களுக்கு வந்து நம்ம ஒரு மாத்திரை அப்படின்ட்டு நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா அது எல்லா இடத்துலையுமே எல்லா டைம்லேயுமே வந்து அந்த ஒரு மாத்திரையை வந்து முழுமையாக வந்து ஒலிப்பது இல்லை, ஓகேங்களா? சில எழுத்துக்கள் சில இடங்களில் தமக்குரிய கால அளவை விட குறைவாக ஒலிக்கும். அந்த மாதிரி குறைஞ்சு ஒலிக்கிறத தான் வந்து என்னன்னு சொல்கிறாங்க, குறுக்கங்கள் அப்படின்ட்டு சொல்கிறாங்க, ஓகேங்களா? இவ்வாறு குறைந்து ஒலிக்கும் எழுத்துக்களை நம்ம என்னன்னு சொல்கிறோம், குறுக்கங்கள் என்கிறோம். ஸோ இந்த குறுக்கங்கள்னா என்ன? தனக்குரிய ஓசையிலிருந்து, ஓசை அளவிலிருந்து என்ன பண்ண மாறுபட்டு, ஓகேங்களா, மாறுபட்டு குறைந்த ஓசையோட ஒலிக்கும், தனக்குரிய மாத்திரையிலிருந்து குறைந்து ஒலிக்கும், ஓகேங்களா? அதைத்தான் நம்ம என்ன சொல்கிறோம், அந்த எழுத்துக்களை தான் குறுக்கங்கள் அப்படின்ட்டு சொல்கிறோம், ஓகேங்களா? இப்போ இந்த குறுக்கம் வந்து மொத்தம் 4 குறுக்கம் இருக்குது. என்னது? ஐகார குறுக்கம், அப்புறமா ஔகார குறுக்கம், நெக்ஸ்ட்டு மகர குறுக்கம், அதுக்கப்புறமா ஆயுத குறுக்கம். இதை பற்றி தான் நம்ம ப்ரீஃபாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஐகார குறுக்கம். ஐகார குறுக்கம்னா என்னென்ன வார்த்தைகள்லாம் வரும்? ஐ, பை, இந்த கை, ஞை, இதெல்லாமே வந்து என்னது? இக்கு கூட்டல் ஐ கை, இங்கு கூட்டல் ஐ ஞை. ஸோ இது எல்லாமே ஐகாரம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க, சரிங்களா? ஐகார எழுத்து அப்படின்ட்டு சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ இப்போ ஐகாரம் அப்படின்னா என்னென்ன எழுத்துக்கள் அப்படின்ட்டு பார்த்துட்டோம், இந்த ஐ, கை இதெல்லாம். ஸோ இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். ஐ, கை, பை என ஐகார எழுத்து தனித்து வரும் இடங்களில், அதாவது அது மட்டும் தனியாக வந்துச்சு அப்படின்னா அது தனக்குரிய 2 மாத்திரை அளவில் முழுமையாக ஒலிக்கும், ஓகேங்களா? அதாவது இப்போ வெறும் ஐ, கை, பை இந்த மாதிரி தனித்து வரும்போது அந்த ஐகார எழுத்துக்குண்டான மாத்திரை அளவு என்ன? 2. அந்த தனக்குரிய மாத்திரை அளவு முழுமையாக ஒலிக்கும். இதே இந்த ஐ வந்து இந்த நடுவுலேயோ இல்லை முதல்லையோ இல்லை கடைசிலேயோ இறுதியிலையோ வரும்போது தனக்குரிய மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிக்கும். ஓகேங்களா? அதுதான் ஐகார குறுக்கம். புரியுதுங்களா? இங்கே பாருங்களேன், அதுக்கு எக்ஸாம்பிள் பாருங்க. வையம், சமையல், பறவை. ஸோ இந்த வையம், வை, ஐன்ற வந்து முதல்ல வந்திருக்கு. இந்த சமையல், மை வந்து இடையில வந்திருக்கு. நெக்ஸ்ட் பறவை, வை வந்து இறுதியில் வந்திருக்கு. என சொற்களின் முதல், இடை, இறுதி ஆகிய இடங்களில் வரும்போது தனக்குரிய 2 மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிக்கும். ஓகேங்களா? இங்கே பாருங்களேன், வையம் அந்த வந்து ரொம்ப கொஞ்சம் கம்மியாக தான் வந்து நம்ம அந்த வையம் அப்படின்றது வந்து ரொம்ப அந்த சொல்லும் போதே பாருங்களேன் குறைந்து ஒலிக்கும். சமையல், சமையல் அப்படின்னு நம்ம சமையல் அப்படின்னு தானே சொல்கிறோம். பறவை, பறவை ஐன்னு நம்ம ரொம்ப அதை ஃபோர்ஸ் பண்ணி நம்ம சொல்ல பறவை அப்படி தானே சொல்கிறோம். ஸோ குறைந்து ஒலிக்கும். இவ்வாறு குறைந்து ஒலிக்கும் ஐகாரம் ஐகார குறுக்கம். புரியுதுங்களா? புரிஞ்சுதுங்களா? இப்போ இப்போ முதல்ல வந்து ஐ வந்துச்சுன்னா அதனுடைய 2 மாத்திரையிலிருந்து எவ்வளோ மாத்திரையாக குறையும், இடையில வந்துச்சுன்னா எவ்வளோ மாத்திரையாக குறையும், இறுதியில் வந்துச்சுன்னா எவ்வளோ மாத்திரையாக குறையும் அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த ஐகாரம் சொல்லின் முதலில் வரும்போது 1.5 மாத்திரை அளவில் ஒலிக்கும். இப்போ வையம், 5 இதெல்லாம் வந்து முதல்ல வருதா? ஸோ அப்போ என்ன ஆகும்? தனக்குரிய 2 மாத்திரை அளவிலிருந்து என்னவா மாறிடுச்சு? 2லிருந்து என்னவா மாறிடுச்சு? 1.5 மாத்திரை அளவாக ஒலிக்கும். அதாவது ஐகாரம் வந்து முதல்ல வரும்போது. இப்போ இதே ஐகாரம் சொல் இடையிலும் இறுதியிலும் வரும்போது 2 மாத்திரை அளவிலிருந்து 1 மாத்திரை அளவு ஒலிக்கும். புரியுதுங்களா? இதே பாருங்க, சமையல். ஓகேங்களா? இந்த மை இந்த நடுவில் இடையிலையோ இல்லை இறுதியிலையோ, ஓகேங்களா? என்னது? பறவை, பாவை, இந்த மாதிரி. ஓகேங்களா? பாவை இந்த மாதிரி இறுதியிலையும் இடையிலையும் வரும்போது தனக்குரிய 2 மாத்திரை அளவிலிருந்து 1 மாத்திரை அளவு ஒலிக்கும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், ஐகார குறுக்கம் ஓவர். நல்லா புரிஞ்சுதுங்களா? நெக்ஸ்ட்டு ஔகார குறுக்கம். ஓகேங்களா? ஔகார குறுக்கம் பாருங்க. ஔகார குறுக்கம்னா என்னது? ஔகார எழுத்து. ஓகேங்களா? ஔகார எழுத்துனா என்னது? ஔ, கௌ, வௌ. ஓகேங்களா? இந்த மாதிரி சௌ. ஓகேங்களா?
இதெல்லாம் என்னது? ஔகார எழுத்து. ஓகே, இக்கு கூட்டல் ஔ தான் என்னது? கௌ. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஔகார எழுத்து தனித்து வரும் இடங்களில் தனக்குரிய 2 மாத்திரை அளவில் முழுமையாக ஒலிக்கும். ஸோ அப்போ ஔகார குறுக்கமும் என்னது? அதனுடைய மாத்திரை அளவு என்னது? தனித்து வரும்போது அதனுடைய மாத்திரை அளவு 2. ஓகேங்களா? இதே சொற்களின் முதலில் வரும்போது என்னாகும்? சொற்களின் முதலில் வரும்போது ஔவையார், ஔடதம், வௌவால், ஓகேங்களா, கௌரி, கௌதாரி. ஸோ இந்த மாதிரி, ஓகேங்களா, முதல்ல வரும்போது ஒரு சொற்களோடு சேர்ந்து வரும்போது தனக்குரிய 2 மாத்திரை அளவிலிருந்து குறைந்து 1.5 மாத்திரை அளவில் ஒலிக்கும். ஓகேங்களா? தனக்குரிய 2 மாத்திரையிலிருந்து எவ்வளவு மாறிடும்? 1.5 மாத்திரை அளவு ஒலிக்கும். இவ்வாறு ஒலிக்கும் ஔகாரம் ஔகார குறுக்கம். புரியுதுங்களா? இவ்வாறு ஒலிக்கும் ஔகாரம் என்னது? ஔகார குறுக்கம். ஸோ அப்போ இது வந்து என்னது? கரெக்டாக 2 மாத்திரையிலிருந்து 1.5 மாத்திரை அளவு ஒலிக்குது. இந்த ஔகார குறுக்கம் வந்து முதல் எழுத்துல மட்டும்தான் வரும். ஓகேங்களா? அதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. பாருங்களேன், கடைசியில் ஔ வந்து முடியாது. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஔவையார், வௌவால், கௌரி, கௌதாரி. ஸோ இது எல்லாமே முதல்ல மட்டும்தான் வரும். அப்போ ஔகாரம் வந்து முதல்ல மட்டும்தான் வரும், இடையிலும் இறுதியிலும் வராது. ஓகேங்களா? அப்போ முதல்ல வரும்போது அதனுடைய மாத்திரை அளவு 2லிருந்து 1.5 மாத்திரை அளவாக ஒலிக்கும். புரியுதுங்களா? ஸோ ஐகார குறுக்க முடிச்சாச்சு, ஔகார குறுக்க முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது மகர குறுக்கம். ஓகேங்களா? மகர குறுக்கம், மகர மெய்யெழுத்து. ஓகேங்களா? மகர குறுக்கம்னா என்னது? இம். ஓகேங்களா? என்னது? இம். மகர மெய்யெழுத்து தனக்குரிய அரை மாத்திரை அளவில் முழுமையாக ஒலிக்கும். எப்படி இந்த சொற்கள் பாருங்களேன். அம்மா பாடம் படித்தான். அப்ப மகர குறுக்கத்துடைய இம் மகர மெய்யெழுத்துடைய மாத்திரை அளவு என்னன்னு பார்த்தீங்கன்னா அரை மாத்திரை. ஓகேங்களா? அரை மாத்திரை தான் வந்து அதனுடைய மாத்திரை அளவு. ஓகேங்களா? அரை மாத்திரை. இப்போ இந்த சொற்கள் பாருங்க, அம்மா பாடம் படித்தான். இந்த பர்டிகுலர் சொற்களில் வந்து இது மாத்திரை அளவு வந்து முழுமையாக ஒலிக்குது, அரை மாத்திரை அளவு ஒலிக்குது. இந்த மகர குறுக்கம் வந்து 2 இடத்துல, அதாவது 2 இடத்துல, இடம் 1 இடம் 2 இடத்துல வந்து அதனுடைய மாத்திரை அளவு குறைந்து ஒலிக்கும். அது எந்த இடம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு எங்கன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, வலம் வந்தான். ஓகேங்களா? வலம் வந்தான். ஸோ இங்கே பாருங்க, வலம், வலம்ன்றது வந்து இம் இம்ன்றது வந்து மகர மெய்யெழுத்து கூட வந்தான் அப்படின்ட்டு இருக்கு. என்பதில் மகர மெய்யெழுத்தை அடுத்து அடுத்து என்ன வந்திருக்கு? வகர எழுத்து வருது. ஓகேங்களா? வகர எழுத்து. வகரம்னா என்னது? வா. ஓகேங்களா? அதுக்கப்புறமா இவ்வு, வி, இந்த மாதிரி வகர எழுத்து வருவதால் மகர மெய்யானது என்னாது? தனக்குரிய அரை மாத்திரை அளவிலிருந்து குறைந்து கால் மாத்திரை அளவில் ஒலிக்கிறது. இப்போ பாருங்களேன், இப்போ வலம் வந்தான் அப்படின்ட்டு நம்ம சொல்ல மாட்டோம். அப்படி எப்படி சொல்லுவோம்? வலம் வந்தான். அப்படி கொஞ்சம் சவுண்ட் என்ன ஆகிடும்? கம்மியாயிடும். அப்போ தனக்குரிய அரை மாத்திரையிலிருந்து என்னவா மாறிடுச்சு? கால் மாத்திரை அளவுக்கு ஒலிக்குது. இது வந்து ஃபஸ்ட்டு இடம். ஓகேங்களா? அதாவது மகர குறுக்கம் வந்து ரெண்டு இடத்துல வந்து தனக்குரிய மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிக்கும். ஃபஸ்ட்டு இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மையெழுத்து, அதாவது மகர மெய்யெழுத்து இம் அடுத்து வகரம் வந்துச்சு அப்படின்னா அது சேரும்போது வகர எழுத்து வந்துச்சுன்னா தனக்குரிய அரை மாத்திரை அளவிலிருந்து என்ன ஆகுது? கால் மாத்திரை அளவுக்கு ஒலிக்குது. இது வந்து ஃபஸ்ட் இடம். செகண்ட் இடம் என்ன அப்படின்ட்டுனா, ஸோ இரண்டாவது இடம் எது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த மகர மெய்யெழுத்து இருக்குல்ல, ஸோ இப்போ பாருங்க, இங்கே பாருங்க, போலும் என்னும் சொல்லை நம்ம எப்படி எழுதுகிறாங்க? போன் என்றும், மருளும் என்னும் சொல்லை மரும் என்றும், இது வந்து செய்யுள் ஓசை சீரமைப்பை என்ன சீராக எழுதியிருக்காங்க. சரிங்களா? இந்த போலும் அப்படின்றத வந்து இந்த செய்யுள் வழக்கில் வந்து என்ன எப்படி எழுதுகிறாங்களாம்? போன் அப்படின்ட்டு எழுதுகிறாங்களாம். ஓகேங்களா? அதே மாதிரி மருளும் அப்படின்றத வந்து எப்படி எழுதுகிறாங்களாம்? மரும் அப்படின்ட்டு எழுதுகிறாங்களாம். ஓகேங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா இன்னு இன்னு இது வந்திருக்குங்களா? ஆகிய எழுத்துக்களை அடுத்து என்ன ஆகுது? இம், அதாவது மகர மெய்யானது. ஓகேங்களா? மகர மெய்யானது இன் இன் ஆகிய எழுத்துக்கு அடுத்து வருவதால் தனக்குரிய அரை மாத்திரையிலிருந்து என்ன ஆகுது? குறைந்து கால் மாத்திரை அளவில் ஒலிக்கிறது. இப்போ பாருங்களேன், இந்த இம்முக்கு அடுத்து நகர இந்த நா இல்லைன்னா இந்த நா ஏதாவது எழுத்துக்கள் வந்துச்சு அப்படின்னா அப்போ அதனுடைய அரை மாத்திரையிலிருந்து என்ன ஆகும்? கால் மாத்திரை அளவுக்கு குறைந்து ஒலிக்கும். அது மாதிரி ஒலிச்சுது அப்படின்னா அதுதான் வந்து என்னது? மகர குறுக்கம். ஓகேங்களா? இவ்வாறு குறைந்து ஒலிக்கும் மகரம் மகர குறுக்கம். புரிஞ்சுதுங்களா? ஃபஸ்ட்டு என்னது?
ஃபஸ்ட்டு இடம் என்னது? மகர மெய்யானது. மகர மெய்யானது வகரத்துடன் இணையும் போது, அதாவது வலம் வந்தான், வகரத்தோடு நெக்ஸ்ட் அடுத்த எழுத்து வந்து வகரமாக இருந்துச்சு அப்படின்னா தனக்குரிய மாத்திரையில் அரை மாத்திரை அளவிலிருந்து கால் மாத்திரை அளவுக்கு ஒலிக்கும். இதே வந்து இங்கே போலும் அப்படின்றது வந்து இங்கே என்னவா அந்த மாறுது? போலும்ன்றது போன் அப்படின்ட்டு இந்த இன் இன் அதுக்கடுத்து மகர மெய்யெழுத்து வந்துச்சு அப்படின்னா அப்போ என்ன ஆகும்? தனக்குரிய அரை மாத்திரையிலிருந்து கால் மாத்திரை அளவுக்கு ஒலிக்கும். புரியுதுங்களா? மகர குறுக்கம் புரிஞ்சிருச்சுங்களா? நெக்ஸ்ட்டு கடைசியாக இருக்கிறது என்னது? ஆயுத குறுக்கம். பார்த்துடலாமா? ஆயுத குறுக்கம் பாருங்க. அஃது, எஃகு ஆகிய சொற்களில் ஆயுத எழுத்து தனக்குரிய அரை மாத்திரை அளவில் முழுமையாக ஒலிக்கிறது. அக்கு, அஃது, எஃகு. ஸோ இதெல்லாம் இந்த எழுத்துலலாம் வந்து அதனுடைய அரை மாத்திரை அளவு கரெக்டாக முழுமையாக ஒலிக்குது. இதே பாருங்களேன், நெக்ஸ்ட் பாருங்க, முள் ப்ளஸ் தீது என்பது எப்படி மாறுது? முக்தீது எனவும், கல் ப்ளஸ் தீது என்பது கற்றீது எனவும் சேரும். இச்சொற்களில் உள்ள ஆயுத எழுத்து தனக்குரிய அரை மாத்திரை அளவிலிருந்து குறைந்து கால் மாத்திரை அளவில் ஒலிக்கிறது. இவ்வாறு ஒலிக்கும் எழுத்து என்னது? ஆயுதம், ஆயுத குறுக்கம். சரிங்களா? ஸோ அப்போ என்ன இங்கே லகரம், ஓகேங்களா? லகரம், இந்த லகரம், ஓகேங்களா? இந்த லகரத்தோடு என்ன தகரம் சேரும்போது, லகரம் தகரத்தோடு சேரும்போது உங்களுக்கு என்ன பிறக்குது? ஆயுத எழுத்து பிறக்குது. அப்படி பிறக்கும் போது அதனுடைய ஓசை என்ன ஆகுது? அரை மாத்திரை அளவிலிருந்து கால் மாத்திரை அளவுக்கு ஒலிக்கிறது. லகரம், ஓகேங்களா? லகரம் தகரத்துடன் சேரும்போது கள் ப்ளஸ் தீது கற்றீது. புரியுதுங்களா? கற்றீது. இந்த மாதிரி குறைந்து ஒலிக்கும். புரிஞ்சுதுங்களா? ஸோ மொத்தம் 4 வகை குறுக்கங்கள். ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். ஸோ இதில் எப்படிலாம் கொஷின் கேட்பாங்க அப்படின்னா, ஒரு சொல் கொடுத்துட்டு, ஓகேங்களா? இப்போ பாருங்களேன், பகைவன் அப்படின்ட்டு கொடுத்துட்டு இதனுடைய மாத்திரை அளவு என்ன இப்படிலாம் கேட்பாங்க. ஸோ நமக்கு தெரியணும், பகைவன் பாக்கு வந்து ஒரு மாத்திரை, கை கை வந்து என்ன ஆகுது? இந்த ஐகார குறுக்கம் வந்திருக்கு. அப்போ ஐகார குறுக்கம் இடையில வந்திருக்கு. இடையில வந்துச்சுன்னா என்ன ஆகும்? தனக்குரிய 2 மாத்திரை அளவிலிருந்து ஒரு மாத்திரையை ஒலிக்கும். அப்போ கைக்கு வந்து 1, திருப்பியும் வாக்கு 1, இன்னு இன்னுக்கு அரை. ஸோ அப்போ இதனுடைய மாத்திரை அளவு என்ன? 3.5 மாத்திரை. ஸோ இந்த மாதிரி கொஷின் வந்து கேட்பாங்க. ஸோ கண்டிப்பாக நமக்கு கரெக்டாக என்ன ஐகார குறுக்கம்னா ஐகார எழுத்துக்கு ஃபஸ்ட்டு என்ன மாத்திரை அளவுன்னு தெரிஞ்சுக்கணும். அப்போ அது மாறி இடையில் வருதா, முதலில் வருதா, கடைசியில் வருதா தெரிஞ்சு அதனுடைய மாத்திரை அளவு குறைந்து எந்த அளவுக்கு குறையும் அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டு நம்ம போடணும். சரிங்களா? ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கமெண்ட் செஷனில் கொடுங்க புரிஞ்சுதா இல்லையானுன்ட்டு. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.